ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னா,
இது எங்கள் அம்மா தான் வாங்கி கொடுத்தாங்க.
சரி இருமா நான் சொல்லிக்கிறேன், அதுக்கப்புறமா நீ பேசு.
ம் ம்
இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட ஃபர்ஸ்ட் YouTube இன்கமில் நம்ம வாங்கின யூஸ்ஃபுல் ஜுவல்ஸ் தான் பார்க்க போகிறோம். யூஸ்ஃபுல் திங்ஸ் இல்லை, ஜுவல்ஸு. நம்ம வாங்கின ஃபர்ஸ்ட்டு YouTube salary நம்ம வாங்கின ஜுவல்ஸ் தான் பார்க்குறோம். வாங்க பார்க்கலாம். அதோட வெயிட்டு, அப்புறம் என்ன அமௌண்ட்டு, எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். எங்கே வாங்கினேன் அப்படிங்கிறத டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறேன். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். நம்ம எங்கே வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா மலபார் தான்.
ம் நல்ல பாடை, நல்ல பாடை,
இருமா, மலபாரில் தான் வாங்கணும். வாங்க பார்க்கலாம்.
நல்ல பாடை.
என்னதான் பாக்ஸ் கொடுத்தாலும் அது அதுக்கான இடத்துலையே இருக்காது பாருங்கள்.
A
Pappu
A B A B L A M N O
ஓகேவா? அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். அது மாதிரி இருக்கும். அம்மா சஷ்மி இருமா பேசாமல்.
L G one two three four five six T three.
அம்மா இருமா பேசாமல் இருமா. பாருங்க நல்லா தெரியும். இது டோட்டல் வந்து அஞ்சு சவரன் வருது வெயிட்டு.
ம்
ம் வாங்க பார்ப்போம். எங்கே எடுத்தோம் அப்படின்னா பார்த்துக்கோங்க, மலபார்.
நல்ல பாடு.
மலபாரில் தான் எடுத்தோம். மலபாரில் தான் எடுத்தோம். இது டோட்டல் வந்து அஞ்சு சவரன் வருது வெயிட்டு. ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரரூவா வந்துச்சு. இதுக்கு கூலி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ். எங்கேன்னா மலபாரில். அதுக்கு அடுத்தபடியாக இருக்கிறது நம்மளுக்கு மங்களன் மங்கள் பெஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் சீட்டு போகணுன்னு நினச்சிங்கன்னா சீட்டு போகிறதுக்கு பெஸ்ட்டான இடம் எதுன்னா மங்களன் மங்கள் தான் மக்களே. லலிதாவுக்கு போனோம் நாங்கள், பாண்டு தான் போட்டோம். அங்கே சீட்டு போடுறதுக்கு ஓகே தான், நான் பாண்டு போட்டோம் நாங்கள். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி வந்து கட்டணும். செய்கூலி சேதாரம் வேண்டாம், ஜிஎஸ்டி மட்டும் கண்டிப்பாக பாண்டு போட்டு. பாண்டு எப்படின்னா, இப்போது இந்த நகை நம்ம ஒரு செய்கூலி அஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னா அஞ்சு பர்சன்டேஜ் அஞ்சு மாதத்துக்கு முன்னாடியே இந்த நகைக்கான அமௌண்ட்டை நம்ம கட்டிடணும். கட்டி முடிச்சுட்டு அஞ்சு மாதம் கழித்து தான் போய் வாங்கணும் நகை. அந்த பாண்டு பேப்பரை எடுத்துகிட்டு போய் வாங்கணும்னா தருவாங்க. அஞ்சு மாதம் கழித்து தான் போய் வாங்கணும். அப்போக்கு நம்மளுக்கு செய்கூலி சேதாரம் எதுவுமே கிடையாது, வெறும் ஜிஎஸ்டி மட்டும் கட்டுற மாதிரி இருக்கும். அதே மங்களன் மங்களில் பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் கிடையாது, வித் ஜிஎஸ்டியும் கிடையாது. நம்ம பாண்டு கட்டிட்டோம்னா இப்போ அஞ்சு மாதம் கழித்து வந்தோம் போனோம்னா நம்மளோட நகையை எதை சொல்லி பார்த்துட்டு வந்தோமோ அந்த நகையை நம்ம வாங்கிக்கலாம். அதுதான் பாண்டு. இப்போ ரெண்டு சவரனுக்கு பாண்டு போட்டிங்க, மூணு சவரனுக்கு நான் பாண்டு போட்டிங்கன்னா அதுக்கான சே செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எதுவுமே கிடையாது மங்களன் மங்கலில். நாங்கள் வந்து மலபாரில் தான் எடுத்தோம். மலபாரில் எங்களுக்கு அமௌண்ட்டு அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக தோணுச்சு. எல்லா கடையிலையும் விசாரிச்சுட்டு வந்தோம். எங்களுக்கான இந்த ஆரம் பார்க்கும்போது மலபாரில் பெஸ்ட்டாக இருந்துச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா செய்கூலி கம்மியாக இருந்துச்சு, அஞ்சு பர்சன்டேஜ் தான் இருந்துச்சு. அஞ்சு பர்சன்டேஜ் அமௌண்ட்டும் பார்க்கும்போது எல்லா கடையும் கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து எத்தனை தெரியுமா, ஒரு சிக்ஸ் தௌசண்ட் கிட்ட கம்மியாக தெரிஞ்சிச்சு. ஸோ சிக்ஸ் தௌசண்ட் கிட்ட கம்மியாக தெரிஞ்சிச்சு. அதனால் மலபாரில் தான் எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்மளுக்கு பிடிக்கும் பிடிக்கும்னு சொன்னால் தான் நம்மளை தேடி அது வரும். என்னென்னா ஜுவல்ஸு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், லைக் பண்ணிக்கோங்க.
ஆமாம் ஆமாம்.
பிடிக்கும்னு சும்மா இருக்கக்கூடாது, லைக் பண்ணிக்கணும். உங்களுக்கும் பிடிக்கும் தானே, அப்போ லைக் பண்ணிக்கோங்க.
ஆ, உங்களுக்கு பிடிக்குதான்னு அப்போ லைக் பண்ணிக்கோங்க.
<laughs> இது போல நான் யூஸ்ஃபுல்லான டிப்ஸு நான் உங்களுக்கு சொல்லுவேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜுவல்ஸ் டீட்டெயில்ஸு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா, சீட்டை பற்றியோ பாண்டை பற்றியோ எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் பதில் கொடுப்பேன் உங்களுக்கு எல்லாத்துக்குமே. Okay friends, bye, thank you.